பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையை அப்படியே விசுவாசித்து அந்த வார்த்தையின் மேலே நீங்கள் முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தையினுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்யும். இன்றைக்கு நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன் என்றார். விசாரப்பட வேண்டாம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில எதிர்பாராமல் ஏற்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் நிமித்தம் ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது தான் பலன். நீங்கள் சோர்ந்து போகும் பொழுது, பிரச்சனைகளை கண்டு பயந்து நடுங்கும் போது, வியாதியை கண்டு நீங்கள் மனமுடைந்து போகும்போது உங்கள் பலன் குன்றி போய்விடும். உங்களால் தொடர்ந்து ஓட முடியாது. கர்த்தர் உங்கள் மேல் வைத்த திட்டத்தை உங்களால் நிறைவேற்ற முடியாது. அதற்குத்தான் அப்படிப்பட்ட விசாரத்தையும் பலவீனத்தையும் சோர்வையும் மன கஷ்டங்களையும் சத்துரு கொண்டு வருகிறார். ஆனால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அது பலனாய் மாறும். பவுல் எழுதுகிறார், கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், ஏனென்று கேட்டால் இந்த மகிழ்ச்சியை உள்ளத்திலிருந்து சத்துரு எடுத்துட்டான்னா திரும்ப நம்மளால பலத்தோடு நிற்க முடியாது, பலத்தோடு ஓட முடியாது, பலத்தோடு ஊழியம் செய்ய முடியாது. எப்பொழுதெல்லாம் நீங்கள் உள்ளத்துல ஒரு விசாரங்கள் பெருகிறதோ, தாவீது சொல்லுகிறார், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் என்னை தேற்றுகிறது. ஆம் தேவ பிள்ளையே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்குள்ளே சந்தோஷமா இருங்க. நல்லா துதிச்சு ஆர்ப்பரிங்க, துதிச்சு மகிழுங்க. உங்க பிரச்சனையை ஒரு புறம் எடுத்து வச்சிருங்க, உங்கள் வியாதியை ஒரு புறம் எடுத்து வச்சிருங்க, உங்கள் போராட்டங்கள் ஒரு பக்கம் எடுத்து வச்சிருங்க. கர்த்தரை நல்லா துதிங்க, மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிங்க, கர்த்தருடைய நாமத்தை சொல்லி புகழுங்க. ஒரு பலன் உங்களுக்குள்ள இறங்கி வரும். ஒரு பலன், தேவ பலன், பரலோக பலன் உங்களை நிரப்பும். உங்கள் பலவீனங்களை எல்லாம் மாற்றி போடும், உங்கள் குழப்பங்களை மாற்றி போடும், உங்கள் விசாரங்களை மாற்றி போடும், உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்களை உடைத்து நொறுக்கும். நீங்கள் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருங்கள்.
நீங்கள் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கும்போது தேவன் உங்களை பலப்படுத்துவார். தன்னுடைய பலத்தை கொண்டு பலப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. தாவீது எழுதுகிறார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். நமக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. சேனைகளின் கர்த்தர், கோடான கோடான கோடி தூதர்களுடைய சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தனி மனிதன் கிடையாது. நமக்கு ஒரு சேனை உண்டு, நம்மை காக்க தூதர்கள் உண்டு, நம்மை பலப்படுத்த ஆவியானவர் உண்டு. சோர்ந்து போகாதே, கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாயிரு. எந்த நிலைமையிலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன்னு பவுல் எழுதுறாரு. அந்த வார்த்தையில ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. நல்லா மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. கடந்து போன நினைச்சு கலங்காதீங்க, இழந்து போக நினைச்சு புலம்பாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் செய்ய போற நன்மையை பாருங்க. சந்தோஷமா கர்த்தரை துதிங்க. ஒரு பலன் உங்களுக்குள்ளே வரும். கண்களை மட்டும் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கம் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி சொல்லி துதிக்கிறேன். உமக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கிற இருதயத்தை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா தருவீராக. எங்களையும் மகிழ்ச்சியில நிரப்பும், உடைய பலனை கொண்டு தாங்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.